இருக்கு, வீடு இருக்கு, பொண்டாட்டி இருக்கு, புள்ள இருக்கு, நான் ஏன் கேள்வி கேட்கணும்? இந்த டவுட் வருதா இல்லையா உங்களுக்கு? சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்க. பணம் இருக்கு, வீடு இருக்கு, சொத்து இருக்கு, வசதி இருக்கு, பொண்டாட்டி இருக்கு, புள்ள இருக்கு, எல்லாம் இருக்கு, காத்து இல்ல, என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? நாளையில இருந்து சூரியன் உதிக்க மாட்டுறாரு, வரமாட்டுறாரு, போ எவனும் வந்து சரியில்லை, நான் ஒரு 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 மாசத்துக்கு நான் மெடிக்கல் லீவ்ல போறேன்ட்டு போறாரு, சூரிய சூரிய பகவான் போறாரு, என்ன பண்ணுவீங்க? பஞ்சபூதங்கள் இயங்கவில்லை என்றால் வாழ்க்கை என்பதே கிடையாது. இப்ப நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, அது பாட்டுக்கு அது வேலையை பண்ணிட்டு இருக்கு, அதனால நான் பாட்டுக்கு ஜாலியா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்காதீங்க, இதெல்லாம் நின்றும் ஒரு காலகட்டத்துல. அப்படி இல்லாட்டினா இதனுடைய சுழற்சி வேகம் இருக்குல்ல, இதனுடைய வெப்ப சலனம் இருக்குல்ல, இதனுடைய காற்றின் அளவு இருக்குல்ல, இதுல மாறுபாடுகள் வர தொடங்கும். அப்ப என்னன்னா, இப்ப நீங்க வாழ்ற மாதிரியான நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியாது. ஏனென்றால் மனித உடல் கிடைத்திருப்பது என்பதே ஒரு வகையில பாத்தீங்கன்னா மாபெரும் வரம், இன்னொரு வகையில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சாபக்கேடு. ஏன் வரம்? ஏன்னா இது இருந்தாதான் அடுத்த உடம்பு எடுக்காம இறைவன் கிட்ட போக முடியும். அந்த வகையில பார்த்தா வரம். சாபக்கேடு ஏன் சாபக்கேடு? மனித உடல் கிடைத்தால் ஏன் சாபக்கேடு? சரியா பயன்படுத்தல அப்படின்னா மறுபடியும் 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 again and again and again and again and again and again you will born in this earth. Why? ஏன் மீண்டும் மீண்டும் பிறப்பீர்கள்?